தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் lorry உரிமையாளர்களுக்கும் நாமக்கல் நகர பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலம் உண்டென்றால் அது தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் மிக முக்கியமான நகரங்களில் நம்முடைய நாமக்கல் நகரம் மிக பெருமை வாய்ந்தது. அதிலும் மிக குறிப்பிட வேண்டிய செய்தி என்னவென்றால், எந்த இந்தியாவிற்கே ஒரு முன்னுதாரணமாக எல்லா வேட்பாளர்களையும் அழைத்து ஒரே மேடையில் அமர வைக்கும் ஒரு பெரிய பண்பாட்டு நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ள lorry உரிமையாளர்கள் சங்க தலைவர் அன்பு தோழர் அருள் அவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாக குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாமக்கல் மாவட்டம் அப்படின்னாலே அது 4 தூண்கள்: விவசாயம் ஒன்று, கோழிப்பண்ணை ஒன்று, நிதி நிறுவனங்கள் ஒன்று, lorry தொழில் ஒன்று. நம்முடைய தலைவர் குறிப்பிட்டது போல இன்றைக்கு lorry தொழில் மிக மிக சிரமமான, தொடர்ச்சியாகவே பல சில ஆண்டுகளாகவே ஒரு சிரமமான காலகட்டத்தை அனுபவித்து வருகிறது. எனக்கு lorry தொழிலோடு நேரடியாக தொடர்பு இல்லை என்றாலும் கூட என்னுடைய மருத்துவ மையம் இந்த lorry உரிமையாளர்கள் சங்கத்துக்கு அடுத்த வீதியில தான் இருக்கு. என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர்த்திட்ட நான் பேசுற வகையில அவர்களுடைய சிரமங்களை, துன்பங்களை, சிக்கல்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இன்னைக்கு lorry க்கு மட்டுமல்ல, இந்தியாவில் வாழக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் வாழக்கூடிய எல்லோருக்குமே மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று உண்டென்றால் அது toll. நாம ஆங்கிலேயர் காலத்துல மெட்ராஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வால் டாக்ஸ் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு சாலை, ஒரு சுவற்றை கட்டி இந்த சுவற்றை கடப்பதற்கு வரி கட்ட வேண்டும் என்று சொன்ன ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய நாம் இன்று 50 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல டாக்ஸ் கட்டி, அது அவன் எதுக்கு சாலை, எவ்வளவு கட்டணத்துல சாலை போட்டான், அந்த சாலை போட்ட கட்டணத்தை அவன் எத்தனை ஆண்டு வசூல் பண்ண போறான், எவ்வளவு வசூல் செய்திருக்கிறான், இன்னும் எவ்வளவு வசூல் செய்யணும், எந்த விதமான கணக்குமே தெரியாம கண்ணை மூடிக்கொண்டு மனதை வெறுத்து நம்ம நிதியை செலுத்திட்டே இருக்கோம். இந்த toll கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஏன்னா நாம வந்து lorry தொழில் மட்டுமல்ல, எது எடுத்தாலும் எந்த பொருள் வாங்கினாலும் பொருள் வாங்குறதுக்கு வரி கட்டுறோம், ரோட் டாக்ஸ் கட்டுறோம், பெட்ரோல் அடிச்சா டாக்ஸ் கட்டுறோம், எல்லா விதத்துக்கும் வரி கட்டி நாம சாலையில பயணிக்கிறதுக்கும் வரி கட்டுறதுங்கிறது நம்மளுடைய ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஒரு செய்தியாகத்தான், ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த விதத்துல இந்த toll முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா toll அமைச்சு 20 வருஷம் 15 வருஷம் ஆகியும் இன்னும் வந்து வருடா வருடம் அதற்கான தொகையை ஏற்றி கொண்டு செல்வது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும் செய்தியாக இருக்கிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த நிதி நிறுவனங்கள் எத்தனையோ தொழிலுக்கு வந்து மிக குறைவான வட்டி விகிதத்துல கடன் கொடுக்கும் போது lorry தொழிலுக்கு, ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரிஸ்கான தொழில் இந்த lorry தொழில். நீங்க இயற்கையின் சீற்றங்களை தாண்டி ஆகணும், ஒரு திருடர்கள்ட்ட இருந்து நம்மளுடைய தொழிலை பாதுகாத்தாகணும், இரவு முழுக்க கண் விழிச்சு ஓட்டி ஆகணும். இவ்வளவு இடர்பாடுகளுக்கு நடுவில் நடத்தக்கூடிய இந்த lorry தொழிலுக்கு, ஹை ரிஸ்க் ப்ரொஃபைல்ல இருக்கக்கூடிய இந்த lorry தொழிலுக்கு குறைவான வட்டி விகிதத்தில் கொடுத்தால் திரும்ப கட்டும் திறன் அதிகமா இருக்கும். இப்ப எப்படின்னா ஒரு ஒரு நடைமுறை ஒண்ணு இருக்கு, செய்யறவனுக்கு வேலை கொடு, செய்யாதவனுக்கு சம்பளம் கொடு. எவன் கட்டானோ அவன்கிட்ட வட்டியை சேர்த்தி போட்டு வாங்கிட்டே இரு, கட்டாதவனுக்கு ரைட் ஆஃப் பண்ணிரு. இப்ப அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. 5000 கோடி, 6000 கோடி, 10,000 கோடி வாங்கினவன்லாம் இந்தியாவை விட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போய் சொகுசா இருக்கான். ஓடி ஓடி உழைத்து உழைத்து இரவு பகல் பார்க்காம உழைத்து, டிரைவர் மட்டும் இல்ல அந்த ஓனரும் கூட இரவு பகல் பாராம முழிச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்க வசூலிக்கிற ஒவ்வொரு பைசாவும் வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டு ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அந்த தேதியான கொண்டு போய் கட்டும் பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் கண்டிப்பாக மாற்றப்படக்கூடியது. ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மக்களவையில் என்னுடைய குரலாக இந்த குரல் ஒலிக்கும். ஏன்னா இந்த பணம் சம்பாதிக்க எவ்வளவு முதலீடுகளை போட்டு எவ்வளவு வருமானத்தை நாம் கஷ்டப்பட்டு, வருமானத்திலிருந்து கட்டுறீங்களான்னு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் பேலன்ஸ் ஷீட்ல வந்து வருமானம் ஏறுறதுக்கு பதிலாக கடன் ஏறிட்டு இருக்கிறத தான் நான் நிதர்சனமா பார்த்துட்டு இருக்கேன். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாகவே சொல்லுவாங்க, இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஓட்டுநர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் உண்டு. அவன் lorry டிரைவரா இருக்கட்டும், பஸ் டிரைவரா இருக்கட்டும், அந்த ஓட்டுநர் அப்படின்னாலே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனால் நம்முடைய நாமக்கல் நகர ஓட்டுநர்கள் வந்து அது குறிப்பா பெண் எடுக்கணும் அப்படின்னா வந்து அவங்க வாழ்க்கையிலேயே அது வந்து ஒரு மிகப்பெரிய வேதனையான விஷயமா இருக்கும். ஒரு டிரைவருக்கு பெண்ணு கொடுக்கறதுக்கு வந்து நிறைய பேர் தயங்குறாங்க. அதுல நிறைய சமூக சிக்கல்கள் இருந்தாலும் கூட அதை களைய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. ஒரு சமூக ஆர்வலராக இன்று இருக்கக்கூடிய இன்று உங்கள் முன்னே ஒரு வேட்பாளராக நின்று கொண்டு இது போன்ற சூழ்நிலை இனிமேல் வரக்கூடாது என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த lorry பாடி பில்டிங், ஒரு lorry ஒரு இடத்துக்கு வருது, ஒரு பேருந்து ஒரு இடத்துக்கு வருது, அந்த பாடி பில்டிங் வந்து இன்னும் டெக்னாலஜி வைஸ் அந்த தொழில்நுட்பம் வந்து நமக்கு மேன்மேலும் வளரணும். ஒரு lorry உள்ள வருது அப்படின்னா அதுக்கான அடிப்படை, ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா கோர் ஃபீல்டு நிறைய இருக்கு, அதுக்கான பக்க தொழில்கள் நிறைய இருக்கு. பெயிண்டிங்கா இருக்கட்டும், தளம் கட்டுறதா இருக்கட்டும், டயரா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தொழில்கள் அதை சார்ந்து இருக்கு. இந்த தொழில்கள் எல்லாம் ஒரே இடத்துல அமைய வச்சு ஒரு தொழிற்பேட்டை நாமக்கல் நகரில் ஒரு முக்கியமான இடத்தில் லாரிக்கென்று ஒரு மிகப்பெரிய அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு தொழிற்பேட்டை அமையும் என்றால் அது நம்முடைய lorry தொழிலை மேன்மேலும் வளர வைக்கும். இது போன்று நிறைய ஏற்பாடுகள் செய்து கொண்டே போகலாம். அடுத்தது ஒரே ஒரு விஷயம்தான், நேரம் வந்து எல்லா வேட்பாளர்களும் மிக வேகமான சூழ்நிலையில இருக்காங்க. அடுத்து ஒரு கூட்டத்துக்கு போகணும், அவங்களுடைய பிரச்சாரத்துக்கு போகணும். இந்த இடத்துல ஒரே ஒரு கருத்து மட்டும்தான் என்னுடைய அடிப்படையான கருத்து. நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கலாம், நமக்கு நிறைய தொந்தரவுகள் இருக்கலாம், நமக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்கலாம். எல்லாவற்றையும் களையக்கூடிய திறமை நம்மிடம்தான் இருக்கிறது. நம்மை காப்பாற்ற எங்கிருந்தோ ஒரு தேவதூதன் வரமாட்டான், எங்கிருந்தோ ஒரு தலைவன் வரமாட்டான். பொதுவா சொல்லுவாங்க, தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். இந்த சங்கம் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு ஒற்றுமையோடு இருந்தால் நாம் நினைப்பதெல்லாம் கண்டிப்பாக நடைபெறும். அதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் என்று கூறி, யார் வெற்றி பெற்றாலும் எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரும் இந்த தொழிலுக்கு வரதில்லை. ஏன் வரதில்லைன்னா இந்த தொழில் வந்து ஒயிட் கலர் ஜாபா இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டிப்ளமோவோ இன்ஜினியரிங்கோ படிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா 8,000 முதல் 15,000 ரூபாய் தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதே எங்க lorry தொழில வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கே 30,000 இருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
நான் இவ்வளோ நாளாக டிரான்ஸ்போர்ட் தொழிலில் 30 வருஷமாக இருக்கிறோம். 30 வருஷமாக என்னென்ன lorry உரிமையாளர்கள் கூடிய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அத்தனை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியும் எதிர்த்து, எதிர்கட்சியாக இருக்கும் போகும்போது ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒர்க் பண்ணவங்க தான் நாங்கள். அதனால் lorry உரிமையாளருடைய உணர்வுகளை புரிந்தவன் நான். நீங்கள் என்ன கோரிக்கைகளை வைத்தாலும் அதை நாடாளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலிக்கும், உங்கள் குரல் ஒலிப்பதை போல அங்கே என்னுடைய குரலாக ஒலிப்பேன்.
அது உறுதியாக நலவாரியா நான் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நலவாரியம் அனுப்பேன். இன்னொருத்தர் வந்து சொன்னது, அவங்க வந்து ஆள் கிடைக்கலைங்கிறாங்க. முன்னாடி வந்து அந்த மாதிரி இருந்தது. lorry தொழிலில் வந்து டிரைவருங்கிறவனா ஒரு மோசமான இதுன்னு சொல்லி இப்போ வந்து ஏசி வரல வந்துருச்சு கேபின்ல. அதுக்கு நம்ம மோட்டிவேஷன் தான் பண்ணணும்.
விவசாயிகள் எந்த அளவுக்கு தூக்கு போட்டுக்கிற அளவுக்கு நிலையில இருக்காங்களோ, lorry உரிமையாளர்களும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு lorry சொந்தமா வச்சிருந்து அதை வித்துட்டு நான் வந்து கூலி தொழிலாளியாவே போய்க்கிறேன்னு பல பேர் ஓட்டுநர்களா இப்ப போயிட்டு இருக்காங்க.
நம்ம நாட்டுல மட்டும்தான் lorry ஓட்டுநர்களை வந்து ரொம்ப கேவலமா பாக்குறோம், பொண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறோம். நண்பர் குறிப்பிட்டது போல வெளிநாடுகளில் lorry ஓட்டுநர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் சம்பளமும் இருக்கிறது.
பார்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டிக்கு 25,000 ரூபா டு 30,000 ரூபா வரைக்கும் நம்ம மாசத்துக்கே கொடுக்குறோம். அதை வந்து கணக்குலையும் கொண்டு போக முடியல. அதுக்கு 30% டேக்ஸிங் கட்டுறோம். ஸோ இந்த பார்டரை எடுத்தா.